Hi viewers, welcome the Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தா அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி அராலிக்கு வந்திருக்கிறோம். அந்த அராலியில் பார்த்தீங்கன்னா இந்த இப்பத்திய காலத்தில் உங்களுடைய பரம்பரை தொழில், அதாவது அப்பா மகன் அவைண்ட மகன், அந்த பரம்பரை தொழிலை நீண்ட காலமாக இப்போ எங்களோட மக்கள் விட்டு விலகிட்டார்கள். ஏனோ தெரியல, அந்த இசையில் இசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனால் இந்த இப்பத்த கால பகுதியில் பரம்பரை தொழிலை மிகவும் ஒரு முக்கிய தொழிலாக பேணி வருகின்றார்கள். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களே, அதுக்கும் குறிப்பாக மிருதங்க தொழில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தொழில். கோயில்களையோ இல்லை கச்சேரிகள்லையோ எந்த விதமான தொழில்கள்லையும் மிருதங்க தொழில் ஒரு முக்கிய தொழில். இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, என் அப்பா, என் அப்பான மகன், மகன்ட மகன் என பல்வேறுபட்டவர்கள் மிருதங்க தொழிலில் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார்கள். அவர்கள் மிருதங்க தொழில் மாத்திரமல்லாது பல்வேறுபட்ட கிட்டார், பல்வேறுபட்ட ஓகன், பல்வேறுபட்ட இசைக்கருவிகளை வாசிக்கக்கூடிய ஒரு நிபுணத்துவம் அவர்கிட்ட இப்போ இருக்குது. இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம் மக்களே. அவர்கிட்ட போய் நாங்கள் விசாரிக்க போகிறோம், மிருதங்கம் எப்படி செய்கிறது, எவ்வாறு செய்வது என பல்வேறு விதமான கேள்விகள் கேட்க போகிறோம் மக்களே. இன்றைக்கு இதுதான் காணொலி. இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் இப்போ அராலிக்குள்ளே வந்துட்டோம். இப்படியா போய் கொண்டிருக்கேக்க அராலி சந்தி உள்ளுக்க வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா துணை துணை சந்தி ஒன்று ஒன்று சந்தி ஒன்று இருக்குது. நாங்கள் இதான் துணைச்சந்தி, இதான் துணைச்சந்தின்னு சொல்லுவோம். நாங்கள் அப்படியே நேராக போகாமல் அப்படியே இங்கே திருப்பினோம்டா மயிலாப்புரம் என்ற ஒரு சந்தி ஒன்று இருக்குது. மயிலாப்புரம் எனப்படுகின்ற சந்தியினூடாக அப்படியே நாங்கள் நேராக போய் அதில் ஒரு பைக் ஒன்று நிற்கிது அல்லவா, அந்த பைக் தான் அவைன்ற வீடு. அந்த பைக்கை வழியில் விட்டுருக்கணும். இதுதான் அவைன்ற வீடு. ஆனால் ஒரு சிறிய வீடு தான், போட்டுகளும் ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய இதுவும் இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற ஒவ்வொரு வருடம் ஒரு ஏதோ ஒரு கலை நிபுணத்துவம் ஏதோ ஒன்று இருக்குது இவர்கிட்ட. ஏனென்றால் பரம்பரை பரம்பரையாக பல தொழில்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதுலேயும் மிருதங்க தொழில் பரம்பரை பரம்பரை தொழிலாக பேணப்பட்டு வருகின்றது. இன்றைக்கு நாங்கள் இதுக்குள்ளே போக போகிறோம் மக்களே, வாங்க போகலாம்.
என்ன ஓயினி இருக்குங்க இல்லை.
சீ
ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒன்றுமே தெரியல.
நீங்கள் போன எடுக்க போன் தெரிய மாட்டேங்குது.
அதுதான் நான் எனக்கு மறந்தேன் இருந்தவன்.
இப்போ எத்தனை பேர் எடுத்தவ அது செல்போன் இருந்தது சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
இப்போ அதோட வந்து விடாங்கன்னா பணம் வாங்கி போச்சு.
ஆ
கண்ணாடி போகிறாங்க வாங்க.
ம் தம்பி வணக்கம். மட்டும் நான் செய்து நீங்கள் செய்யுங்க.
ம்
வணக்கம் அண்ணா.
வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அராலி கிலோ அராலியில் உள்ள மிருதங்க நிலையத்துக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மிருதங்க நிலையம் மிருதங்கத்தை திருத்தி கொடுத்து செய்கிறவற்ற பேர் தேவன் தேவன் சொல்லுவார்கள். அவங்க அராலிக்கு சந்திக்கிட்ட வந்து அவர்கிட்ட பேரை சொன்னாலே அவர்கிட்ட வீடு காட்டுவார்கள். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய அந்த மிருதங்க தொழிலை அவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இந்த தொழில் நீங்கள் எத்தனை வருடமாக எத்தனை ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
நான் வந்து எண்பத்தேழாம் ஆண்டு தொடக்கம் நான் செய்கிறேன்.
ஆ
அதுக்கு முன்னாடி எங்களுடைய அப்பா செய்து கொண்டிருந்தார்.
ஆ பரம்பரை பரம்பரையாக செய்து மிருதங்கம் மட்டும்தான், வேறு எதுவும் தொழில் வரும்?
இல்லை, டோல் வாத்தியங்களா
தோல் வாத்தியங்களா?
மிருதங்கண்டா வேலா டோல்கி மற்றது காவணியம் புது கட்டியாது எல்லாம் எல்லாம் திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
ரிப்பேர் செய்கிறார் காவணியங்கள்.
ஆ ஆ
மற்ற மிருதங்கம் சௌகரிய டோல்கி அதெல்லாம் உறுதியாக செய்கிறோம்.
ஆ நீங்கள் மிருதங்கம் வாசிப்பீங்களா?
ஓ மிருதங்கம் கவிராட
ஆ
கோயில்களுக்கு போடுறேன்.
ஆ கோயில் நிகழ்ச்சிகளுக்கா?
வை பையனை
ஓகே.
நாடகம் போடுறான், இது அதுக்கெல்லாம் போடுறேன்.
இது என்ன நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க? சாதம் வைக்க போகிறீங்களா புதுசாக?
ஆ இதுக்கும் இதை இதை சுரண்டி இது வரையா க்ளீன் பண்ணி என்னோட கம் பூசி காலங்கள்.
ஓ ஆ மிருதங்கத்துக்கு ஏன் சாதம் வைக்க வேணும்? வைக்காம வாசிச்சா?
இதுதாங்க வந்து இங்கே காடு தான் அந்த நாடம் வர இதுக்கு நாடம் வர்றோம்.
ஆ
அப்போ அதை நாங்கள் காட்டை வச்சு
ஓ
மிருதங்கம் வந்தால் அது கடை சுருதியெல்லாம் இருக்குது.
ஆ
ஒரு கட்டையிலேருந்து ஆறு கட்டை மட்டும் இருக்குது.
ஆ
முதல்ல டக்கு கட்டையாண்டா அது இருபத்தி நாலு இஞ்சி டக்கு கட்டைன்னு சொல்கிறோம்.
ஆ
அதுவும் ஒரு கட்டையிலேருந்து ரெண்டரை மூன்று மட்டும் டக்கு சுருதின்னு சொல்கிறோம்.
ஆ
இது வந்து நாலுலேருந்து ஆறு கட்டம் மட்டும் அது எஜ்ஜு சுருதி எஜ்ஜு கட்டம் சொல்லுவாங்க. அது ஆறு கட்டம் மட்டும் இருக்குது.
ஆ
நாலுலேருந்து ஆறு கட்டம்.
மிருதங்கத்துக்கு என்ன தோலுகள்?
தோல் வந்து இந்த மேல் இதுக்கு தானே புரியும்.
ஆ
அதுக்கு மாட்டுத்தோலை போடுறது.
மாட்டுத்தோலோ?
ம் பின்னரெல்லாம் மாட்டுத்தோல்.
ஆ ஆ
இதுதான் கருவி தோல்னு சொல்கிறாங்க, நாடகம் தோல்.
ஆ கருவித்தோல்.
ம் இது ஆட்டுத்தோல்லாம் போடுறாங்க.
ஆ
ம்
மிருதங்கத்துக்கு என்ன கொட்டுகள் விசேஷம்?
மிருதங்கத்துக்கு பலாக்கொட்டு, நிறைய கொண்டல்,
ஆ ஆ
நிறைய முதிரையிலையும் கூடுறோம், தென்னையிலையும் கூடுறோம்.
ஆ
ஆனால் விசேஷம் வந்து கொண்டல் முதலாவது, ரெண்டாவது வலா,
ஆ
டோல் சிக்கன் நாரம் போடுறது, தவையில புளி கட்டிக்கணும்.
ரெண்டு தென்னை. தென்னை அளவுக்கு கீழே முதலாவது கொண்டல், மற்ற கலாக்கொட்டு, முதிரையிலையும் கூடுறோம்.
ஆ
முதிரை
இது என்ன இது என்னென்ன பலகை போடுறது?
இப்படி டோல்கிகளுக்கு என்ன கொட்டுவார்?
ஒரு தென்னங்கொட்டு விழா கொட்டு போ.
தவேலாவுகளுக்கு
கவிராக்கு விழா கொட்டு.
தவேலாவுக்கு பலா கொட்டு.
ம்.
தவில்களுக்கு பலா கொட்டு.
அது கடா.
சரி,
சுருதி பட்டியல் அதுகளுக்கு
அது கடா தான் கடையை போடுறது.
ஆ
மற்ற தேக்குலேயும் போடுறது.
ம்
மற்றது உள் இது
எடுத்துட்டீங்க மடி தானே?
போட்டு பாருங்க அவளுக்கு.
ஆ தேவண்ணா தேவண்ணா
வடிவாக இருக்கும் அது.
ம். ஓ
என்னென்னு சொன்னால், இந்த தொழில் வந்து உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான தொழிலாக இருக்கும்னு நான் நினைக்கின்றேன்.
ஓ
ஏனென்றால் அது பரம்பரையாக உங்கள் தொழில், இந்த தொழில் உங்களோட அப்பான்ற சந்தையிலிருந்து இந்த தொழில் வந்து கொண்டிருக்கிறதோ?
ஓ அப்போ அந்த முதல் செய்து கொண்டு வந்தவர் இங்கே தொடர்ந்து நான் இதை எண்பத்தேழாம் ஆண்டு தொடக்கம் இங்கே ரெண்டு தொடர்ந்து செய்து கொண்டு வரோம்.
ஆ ஓம் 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 ஆ அதான் இப்போ சொல்லுவார் என்னென்னு சொன்னால், கலைத்தொழில் வந்து ஒரு பிரமாண்டமான ஒரு சந்தோஷமான தொழிலாக நான் கருதுகின்றேன்.
ம்.
நீங்கள் எப்படி என்ன மாதிரி சொல்கிறீங்க? அப்படி தான் உண்மைதானே?
ஓ அது நல்ல சந்தோஷமான தொழில் தானே.
ஆ இப்போ என்னென்னு சொன்னால், இந்த பலவிதமான நுணுக்கங்கள் இருக்குது இந்த தொழிலில்.
ம் ம்
ஆனால் எல்லா தொழிலாளர்களும் வந்து சக தங்களோட தொழிலை கற்றுக் கொடுப்பது மிக குறைவு.
ம்
ஆனால் உங்களை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், இந்த தொழிலை நீங்கள் எப்படி கற்றீர்களோ அதேபோல் மற்றவர்களும் கற்றுக் கொடுக்குற எண்ணம் உங்களை இருக்கின்றதை நான் கேள்விப்பட்டேன்.
ம்
அது உண்மைதானா?
ம். ஓ இது கற்றுக் கொடுக்குறான் ஆக்கள் வந்து இருந்தா.
ஆ என்னென்னு சொன்னால், அந்த சாதம் போடுற முறை, மிருதங்கம் எப்படி செய்வது, எப்படி மூட்டுவது, என்னென்ன தோல் போடுவது.
ம் ம்.
இப்போ உங்களோட பிள்ளைகளும் இந்த தொழிலை கற்றிருக்கின்றார்களா?
ஓ
ஆ மற்றது வாத்தியமும் வாசிப்பார்களா? தோல் வாத்தியம் முழுக்க?
மகன் டோர் வாத்தியம் வாய்ப்பு தவிர மிருதங்கம் டோல்கி.
ஆ எல்லாம் வாசிப்பினோம்.
ம் ம் ம்.
பரம்பரையாக தொழில் போய்கொண்டிருக்கிறது.
அவர்
மிருதங்கம், தோ டோல்கி, தபேலா.
ஓ மகன் இசைக்குழுவில் தட்டு
ஆ ஆ அப்போ என்னென்னா, இந்த தீசனண்டு எப்படி கூட சேர்ந்து வாசிக்கிறவர் கோயிலில் பார்க்குறேன் நான்.
ம். ஆ.
நீங்களும் தீசனும் வாசிக்கிற நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்து சிறப்பாக வாசிப்பீர்கள்.
ம் ம்
அவரும் கூட சொன்னார், தீசனும் சொன்னவர், கலை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்படுகின்ற ஒரு கொடை.
ம்
அத்தொழிலை நீங்கள் கற்றிருக்கின்றபடியால் உண்மையில் எனக்கு ரொம்ப பெரும் சந்தோஷம்.
ம் ம்.
தொழிலை நீங்கள் பழகினதால் ஒரு கவலைகள் அரைவாசி இந்த இசையோடு போகும்.
ஆ ஓ.
இசையால் அரைவாசி வருத்தம் கூட குணமடையும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன்.
ம்
அந்த அந்த ரீதியில் இந்த தொழிலகம் வந்து மென்மேலும் சிறக்க வேணும்.
ம். ஓ.
இந்த மிருதங்க தொழிலகம் வந்து அராலியில் வந்து நாங்கள் கேட்டோம், இப்படி மிருதங்க தொழில் வச்சிருக்கின்ற கிருஷ்ணசாமி தேவன் என்று
ம்.
ஓ
வந்து கேட்டோடனே துணைவி சந்தியில் வந்து கேட்ட உடனே உடனே சொன்னார்கள், இதால் நேராக போங்கோ, அவன் வீட்டே கொண்டே விடுமென்று.
ம் ம்
நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். என்ன
அங்கே எங்கட இருக்கிற வந்து ஏரியாவுக்கு எங்கே கேட்டாலும் சொல்லுவேன்.
ஓ பாருங்கோ, பெரியோரு பெரியோரு வித்து பெரியோரு படித்தவர் உத்தியோகம் பார்க்குறவற்றை வீட்டை கேட்டால் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய கட்டம் பெறும்.
ம் ம்
ஆனால் இந்த மிருதங்க தொழிலை நீங்கள் கற்றபடியால் அந்த இடத்தை கேட்ட உடனே காட்டுற இடம் காட்டினோம்னு சொன்னால் அது கொடுத்து வச்ச கொடுத்து வைக்க வேணும்.
ஓ
ஆண்டவனுடைய கூட தான் இந்த கலைத்துறை உங்களுக்கு ஆண்டவன் தந்திருக்கிறார்.
ம் ம்
நீங்கள் மற்றவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய எண்ணம் உங்களுக்கு இருக்கிறது. அதேபோல் உங்கள் பிள்ளைகளும் வாசிப்பார் நினைக்கின்றேன்.
ம்
இந்த மிருதங்கம் வெளிநாடெல்லாம் வந்து உங்களுடைய மிருதங்க தட்டுகள் அண்டைய கூட ஒரு தட்டொன்று நீங்கள் தீசன் கொண்டு தந்தவர் என்று கேள்விப்பட்டேன், செய்து கொடுத்துக்கின்றீர்கள்.
ம் ம்
கனடாவுக்கு போய்க்கின்றது.
ஓ
அப்போ உங்கள் தட்டுகள் வந்து அங்கேயும் போகின்றது
வெளியில் அங்கே எது எதுங்க எனக்கு ம்
கொடுக்கின்றேன். ஆகையால் உங்கள் மிருதங்க தொழிலகத்துக்கு நாங்கள் வந்து உங்களுடைய சில வேலைகளை நாங்கள் பார்த்தோம்.
ம்
எப்படி க நீங்கள் கற்றுத கொடுக்கின்றீர்கள் கேள்விப்பட்டோம், எப்படி மூடி கொடுக்குன்னு கேள்விப்பட்டோம்.
ம்
நன்றிகள் தேவண்ணா.
ம்
மென்மேலும் நாங்கள் உங்களுடைய பயணத்துக்கு நாங்கள் வருவோம். தொழிலகத்தை வந்து நாங்கள் இன்னும் மென்மேலும் உங்களுடைய இதை எடுப்ப தயாராக இருக்கின்றோம்.
ம்
மென்மேலும் உங்கள் தொழிலகம் வளர்க.
ம்
உங்கள் பணிகள் உங்கள் தேசத்துக்கு உங்கள் மக்களுக்கு வேணும். உங்கள் பரம்பரையாக தொழிலை நீங்கள் கற்று மற்றவர்களுக்கும் நீங்கள் இந்த தொழிலை நீங்கள் நன்றாக பழக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நன்றி.